நாளைக்கு நாங்க சண்டை போட மாட்டோம் தம்பி. நாங்க ரவுடி இல்ல தம்பி.
நாளைக்கு நாளைக்கு போ.
நாங்க ரவுடி இல்ல தம்பி, நாங்க ரவுடி இல்ல.
நாளைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும், நாளைக்கு தெரியும்.
விஜய கூப்பிட்டு நாங்க சண்டை போடுறோம்.
காதல் தானே.
விஜய் கூட அப்ப உன் தகுதிக்கு நான் வரணுமா? உன் தகுதிக்கு நான் வரணுமா? போடா அப்படிங்க. ஒரு காரணமா மாறி இருக்கு. எவனா ஒருத்தன் கேட்டானா?
அதான் ஒரே ஒருத்தன் காட்டுங்க.
ஏங்க 8:45க்கு மீட்டிங்னு சொல்லிட்டு யாரு Vijay நியூஸ்ல எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலைல 8:45க்கு நாமக்கல்லில் Vijay உரையாற்றுவார் இததான் போட்டாங்க. ஆனா அண்ணன் எத்தனை மணிக்கு தெரியுமா இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்புனாரு?
வீட்டுல
8:45. அப்புறமா எப்படி 8:45 உரையாற்றுவாரு? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கூட்டத்தை கூட்டணும், கும்பலை காட்டணும்.
பிளானிங் பிளானிங்
அந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கோ கும்பலை காட்டுறதுக்கோ மக்கள் இரையாக்கப்பட்டுள்ளனர். யாரால? யாரால? டிஎம்கே வந்து Vijay 2 மணிக்கு வருவாருக்கு பதிலா பொய் சொல்லி 8 மணிக்குள்ள உங்களை வர வச்சுச்சா?
அதான் கேக்குறேன்.
அந்த 8:45 அவன் எத்தனை மணில இருந்து தெரியுமா இருக்கான்? நைட்டு 12 மணில இருந்து. அதுல ஒரு சின்ன பையன் பேசுறான்.
லேடிஸ்லாம் வர
இங்க பாருங்க, இந்த தலைமுறை வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு சின்ன பையன் பேசுறான். ஒரு நிருபர் கேக்குறாரு, தம்பி தம்பி நைட்டே வந்துட்டேன்னு சொல்றியேப்பா, சாப்பாடு சாப்பிட்டியாப்பானா?
நான் உள்ள வர்றேன்.
எனக்கு சாப்பாடு எல்லாம் முக்கியம் இல்லைண்ணே, எனக்கு Vijay தான் முக்கியம்.
தளபதியை பார்த்தா போதும்.
எது எங்க போகுது இந்த ஜெனரேஷன், எங்க போகுது? சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், சாப்பாடு முக்கியம் இல்ல, எனக்கு Vijay தான் முக்கியம்ன்றான். இது எங்க போய் விளங்கும்? நீங்க சொல்லுங்க. ஒரு 8:45 இருந்து 2:45க்கு வராரு Vijay. எத்தனை மணி? 2:45க்கு வராரு. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? கிட்டத்தட்ட 7 அவர். ஏன் 7 அவர் ஆச்சு? இதே மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மட்டும் 2 ஹவர்ல சல்லுன்னு போறீங்களே, எப்படி சார் போறீங்க?
எப்படி சார் போனீங்க?
பைக்ல போனாங்க சார், கார்ல போனாங்க சார்.
2 அவர்.
ஐயோ, நடுவுல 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 வா,
இங்க இங்க நின்னு கொஸ்டின் கேளு,
ஓரமா நீ என்ன பேசணும்?
நடுவுல வா,
இங்க நின்னு கொஸ்டின் கேளு, வா
இங்க இருந்து வந்து கேக்குறேன், இங்க
இங்க நடுவுல வா, இங்க நடுவுல வா,
கேளு கேளு.
கேக்குறேன்.
இங்க வா.
வா போன்னு பேசாத,
ஏய்
முடிச்சுட்டு பேசாத, நீ போ, பின்னாடி போ, வா இங்க
சுத்திட்டுலாம் பேசுற. இரு,
நடுவுல வா, இங்க இங்க நடுவுல வா,
வா, இங்க வா, இங்க வா, இங்க இங்க வா, உன்னை
ஒரே நிமிஷம் இருங்க. இவர் யார் தெரியுமா?
நடுவுல வா,
பாருங்க, வா இங்க வா.
எல்லாரும் பாத்துறேன்.
இங்க நடுவுல வா.
ஏற்கனவே 3 பைட்டு கொடுத்துலாம் வந்திருக்கேன்.
சரி வா, 3 பைக் நீ 4 பைக் விடுங்க, வா.
சூப்பரா கொடுத்தங்க வா.
ஏய் வா இங்க வா,
அறிவார்ந்து. ஏய் சொருவா
கையை வச்சு நான் சொறி விடுவேன்.
ஏன் இங்க வா, நில்லு.
சொரு
கையை வைக்காத மேல.
அது மாதிரி சொல்லு பாப்போம்.
சொரு சொரு
இந்த பாருங்க, இதெல்லாம் தான்
நான் யாரையும் அசிங்கமா பேசுனா கேள்வி தானே கேக்குறேன்.
சொரு.
அணில் குஞ்சுகள்.
கேள்வி
வா இங்க பேசு, இப்படி
தற்கூரி
கேள்வி கேளு.
திருப்பு, திருப்பு,
தற்கூரி நம்பர் 1 தற்கூரி.
தற்கொலை யார் தெரியுமா?
யாரு
வா பேசு,
இவர் யார் தெரியுமா?
யாரு யாரு?
வா பேசு.
200 ரூபா காசு நக்கி பழைக்கிறானுங்க.
ஏய்
இவனுங்க தான் அணில் குஞ்சுகள், இவனுங்க தான் அணில் குஞ்சு.
யாருன்னு தெரியும். இங்க இருக்கிற பல சேனல், இவங்களே உருவாக்கி இவங்களே
தெரியுதா? யாரு
இதோ
பேசிட்டு இருக்கான்.
யாரு?
பாருங்க, நீங்களா 200 ரூபாய்.
நியூஸ் யார் 200 ரூபாய்?
சரி, இப்ப நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன்.
கேள்வி பதில் சொல்லு.
நில்லு. பா, இவர் கேள்வி
ஏய் ஜூம் பண்ணலாம், ஜூம் பண்ணலாம். வா இங்க வா, இங்க வா, வா கேள்வி கேளு வா.
வா, கேள்வி கேளு, கேள்வி கேளு, வா உள்ள வா, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
பைக்ல போனா கார்ல போனா கேளு வா.
ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை.
இரு, நீ கேள்வி கேட்கணும், இப்போ நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆ வா.
ஜஸ்ட் இவங்க யாருன்னு கேளுங்க.
யாரு?
எப்பா யாரா வேணாலும் இருக்கட்டும், கேள்வி கேளு.
யாருன்னு கேளுங்க.
இது பாரு.
அவரே காட்டுங்க, கேளு.
ஆ
கடைசி 70-75 வருஷமா இந்த திமுக ஆளுது.
சரி, ஆமாப்பா,
75 வருஷத்துல 41 பேர் செத்து போனாங்களா? மீட்டிங் வந்து கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
பதில் சொல்லுவா.
செத்து போனாங்களா?
செத்து போனாலும் ஓகே, செத்து போனாலும் ஓகே.
சரி, கொஸ்டின் கேளு. வா, கொஸ்டின் கேளு, கொஸ்டின் கேளு.
நீங்க ஒரே நிமிஷம். இத்தனை ஏங்க மக்கள் வெள்ளங்க, மக்கள்
மக்கள் மக்களோட எப்படி வந்துச்சு சார்?
மக்கள்
இல்ல
மக்களோட எப்படி வந்துச்சு?
கேக்குறாரு, பொதுமக்கள் கேக்குறாரு, பதில் சொல்லு.
பொதுமக்கள் பதில் சொல்லு. அவர் எங்க ஆள் கிடையாது.
லேட்டா நீ ஏன் வந்த? எல்லாரும் காட்டுங்க, அண்ணனையும் காட்டுங்க.
கேமரா ஜூம் பண்ணுங்கப்பா இவங்களுக்கு. ஏன்னா இவனு மாதிரி தான் நிறைய பேர் சுத்தி இருக்கிறானுங்க டிவி கையில.
நானா தெரிஞ்சு பேசுறேன்.
என்ன தெரிஞ்சு பேசுற? நியூஸ்ல எல்லாம் 8:45 வருவாருன்னு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏம்பா
நியூஸ்ல 12 மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன்பா வரல?
எத்தனை மணிக்கு வந்தாரு? 7 ஹவர் லேட் ஆகுது. யாரு? 7 ஹவர் லேட்.
ஏன் வரல?
பதில் சொல்லு. கேள்வி கேள்வி
பதில் சொல்லு,
சொல்லிட்டு இருக்கேன்.
கேளு,
மக்கள்
பதில் சொல்லு.
கேள்வி கேளு, கேள்வி.
கூட்டம் வரும்போது வெள்ளம் வரும்போது ஒரு நல்ல தலைவனுக்கு கூட்டம் வரும்.
எப்படி கூட்டம் வருமா?
ஓ, வெள்ளமாப்பா, வெள்ளம்.
வெள்ளமா?
இவங்க Vijay வந்து வெள்ளமா.
நல்ல தலைவனுக்கு, நல்ல தலைவனுக்கு இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான்.
நல்ல தலைவனா? ஏ நல்ல தலைவன்
இரு.
இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது. இவர்களை போல நக்கி பொழைச்ச
Vijay.
அனில் அனில் குஞ்சுகள் இதெல்லாம்.
கூட்டம் கிடையாது.
அனில் பதில் கேள்வி கேளு.
அதுதான்
நீ
பதில் சொல்லு, எங்க வர?
திரும்ப திரும்ப ஏன் கேள்வி பேசிட்டு
அத பாருங்க, அத பாருங்க. கேள்வி பாத்தியா?
ஏய்
ரவுடிஸ் இதெல்லாம், ரவுடிஸ். அத பாருங்க, ரவுடிஸ்.
சொருகாரு சொருகாரு போடா.
கேள்வி கேளு,
சொருகுவா.
கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு, பதில் சொல்லுங்க.
கேள்வி கேளுப்பா தம்பி, கேள்வி கேளுன்னு உன்னை.
கேள்வி கேளு, கேள்வி கேளு,
நீ கேள்வி கேட்கணும். இப்போ கேள்வி
ஒரே நிமிஷம்.
கேள்வி கேளு, கேள்வி கேளு.
தெரியும், பதில் தெரியுமா உனக்கு?
நாங்க கேட்டது அனுமதி கேட்டது ரெண்டு இடத்துல,
ரெண்டு இடம்.
என்ன என்ன கேட்டா?
ஏய், இரா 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 இருப்பா, எல்லாம் இப்பா, எல்லாம் பாத்து கேளு.
ரெண்டு இடத்துல, ரெண்டு இடத்துல. ஒரே நிமிஷம்.
கேளு.
ஏப்பா
உழவர் சந்தையும் லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
அதெல்லாம் கிடையாது. அது ரெண்டாவது, அது ரெண்டாவது தான்.
லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
அதுல 1.5 லட்சம் சதுர அடியில 60,000 பேர் நிக்கிறதுக்கான இடம் தான் முதல்ல முடிவு பண்ணாங்க.
இப்ப நான் ப்ரூஃப் காட்டுமா?
காவல்துறையா அதை கொடுக்கல. ஏன் கொடுக்கல?
ஏப்பா
ஏங்க அவங்க
ஏன் என்ன இருந்தாலும் திரும்ப திரும்ப வாங்குறேன். ஏன்னு பேசிட்டு இருக்கேன்.
ப்ரூஃப் காட்டுமா? இது சரி
எங்க 1.5 லட்சம் ஏக்கர் எங்கேயா கேட்டாங்க?
சரி, ஒண்ணுமே இல்ல.
தம்பி, நான் ப்ரூஃப் காட்டுமாப்பா?
அவங்க மாவட்ட செயலாளர் கேட்டதே 2 பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை. பதில் தான் சொல்றேன்.
அது ரெண்டுமே டபுள் கிளாஸ் கிடையாது.
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஓகே. இந்த
இருப்பா,
இல்லப்பா,
காவல்துறை
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
ரெண்டாவது அதெல்லாம் ஆட்சி அதிகாரிகள் என்ன சொல்றாங்க?
ஆட்சி அதிகாரமா?
ஒரே நிமிஷம், நீ பதில் சொல்ற, நெக்ஸ்ட் நான் பதில் சொல்ல எங்கேயும் போக
அந்த பக்கம்
இங்க இருக்கிற
கூடாது, இங்கே இரு.
வந்து
எல்லாருமே எல்லாத்துல முக்கியமான யாருன்றது தெரிஞ்சு போச்சு.
யார் யார் யாரு யாரு
ஓகேவா? அவ்வளவுதான். ஜஸ்ட் ஒண்ணுமே
போக கூடாது, பதில் சொல்லிட்டு போன நிக்கணும் இங்க,
யாரு?
நான் நிக்கணும்.
ஓடக்கூடாது, ஓடக்கூடாது.
நான் விஜயோட ரசிகர் குஞ்சு தொண்டை நானு பேசுறேன்.
தொண்டர், தொண்டர்.
ஒண்ணுமே இல்ல.
தொண்டை தொண்டை.
ஒரே நிமிஷங்க, இவங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான் பேசுறேன்.
பேசு பேசு.
ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி எங்க ஏரியால இருக்க பாரு வீர் வந்தாரு.
சரி,
பாரு குடிக்க வந்தாரு. ஒண்ணுமேல போயிட்டு இந்த மாதிரி நடுவுல தளபதியை பத்தி பல பேரை பத்தி விமர்சனம் பேசிட்டு இருக்கே, நீ தானே அதுன்னு கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்ல தம்பி, நான் இல்ல தம்பி ஓட்டாப்புல.
யாரு? நானு.
ஓகேவா? இது யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் ஜெல் ஜெல் வச்சு குடிக்க வந்த. நாங்க யார் யார் ஃப்ரெண்டு?
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
ஏய், இது மைக் எங்க இருந்து வந்துச்சு?
யார் யார் ஃப்ரெண்டு சொல்லு.
ஏப்பா எனக்கு பாரே ஃப்ரெண்டு பா, பார் ஓனரே ஃப்ரெண்டு பா,
யார் யார் ஃப்ரெண்டு?
என்ன கதை?
பார் ஓனர் தைரியம் உள்ள ஆம்பளைன்னு கேக்குற பதில் சொல்ல. நீ தானே Vijay பத்தி பேசுற, நின்னு பேசுறான்ற.
ஏண்டா நான் தான் நின்னு பேசிட்டு இருக்கேன், நான் தான் நின்னு பேசிட்டு இருக்கேன்.
திரும்பி ஓட்டான்டா, திரும்ப ஓட்டான். அவன் பையன்.
ஏய், நீ எங்க போற?
இங்க வா, இங்க.
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணுங்க.
நான்
யாரா நீ முதல்ல?
ஒயின் ஷாப் குடிக்க வந்தேன்.
ஏண்டா, ஒயின் ஷாப் குடிக்க வந்ததுக்கு என்ன கதை, என்ன சம்மந்தமா பேசுறான் தற்கொலை பையன்.
இந்த அருமகை ஊரு, நான் மேட்டுக்குள்ள ஊரு, மதுரை தான் ஊரு. 140 வட்டம் மதுரை தொகுதி. எங்க அண்ணன் பாலமுருகன் கல்யாணம் வேலை பாக்குறேன், மாவட்ட செயலாளர். எங்க அண்ணன் தொடர எவருமே.
கேட்டியா?
ரிவ்யூ எடுக்க வரீங்களா?